பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் வருது. வியட்நாம்ல கர்ப்பிணி மனைவியோடைய பிறப்புறுப்புல கணவனே மிளகாயை திணிச்சு கொடுமைப்படுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வியட்நாமை சேர்ந்தவர் சியன் கியோ, இவருடைய மனைவி லிச்சேனல் லிச்சேனல் மூன்று மாத கர்ப்பிணியா இருக்காங்க. கியோ சில மாதங்களா சரியா வீட்டுக்கு வராம வெளியவே தங்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனால சந்தேகம் அடைஞ்ச மனைவி லீ விசாரிச்ச போது கியோவுக்கு வேலை செய்யற பெண்களோட கள்ள உறவு இருப்பது தெரிய வந்தது. லீ அதை தட்டி கேட்டு சண்டை போட்டிருக்காங்க. அதனால ஆத்திரம் அடைஞ்ச கியோ அவருடைய கள்ள காதலிகள் ரெண்டு பேருடைய உதவியோட லீயை வலுக்கட்டாயமா கீழே தள்ளி அவருடைய உள்ளாடைகளை கிழிச்சு காய்ந்த மிளகாய்களை லீயோடைய பிறப்புறுப்புல திணிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இதை மற்ற பெண்கள் போட்டோ எடுத்து மகிழ்ச்சியா வெளியிட்டிருக்காங்க. கர்ப்பிணி பெண் அப்படின்னு கூட பார்க்காம கியோ செஞ்ச இந்த கொடூர காரியத்துக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. கியோவும் அவருடைய தோழிகளும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கொடுமையான செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.